பத்தமடா பரஞ்சோதி, ஒரு பத்து ரூபா அர்ஜென்டா கடனா வேணும், கிடைக்குமா?
பத்து ரூபாயா? பத்து பைசா கூட கிடைக்காது.
கிடைக்காதா? இப்ப சொல்லு, கொடுப்பியா மாட்டியா?
தர்றேன் தர்றேன் தர்றேன்.
அப்படி வா, எடு எடு. வைக்க வேண்டிய இடத்துல வச்சா தான் வேலையே நடக்குது. மூதேவி போயிட்டியா? உன் மோர கட்டிக்கு அவங்கள வர சொல்லுங்க.
தேவி, அம்மா ஸ்ரீதேவி.
சிச்சோ, என்னப்பா?
என்னம்மா அது ஆம்பளைக்குன்னு நினைக்கிறேன், பொண்ணுக்கு போய்
தொழிலுக்கு அப்புறம் ஆம்பளை பொம்பளை வித்தியாசம் பார்க்கலாமா?
ம்
என் சர்வீஸ்ல இல்ல முடி.
ஸ்ரீதேவி, இவரை ஒரு ரூம்ல கூட்டிட்டு போமா.
ஆ ம்
ஐயா, உள்ள போய் தொழில் ஆரம்பிங்க.
வாங்க. நீங்க
தொழில் மேல மரியாதை இல்லைங்க, உங்க பெட்டி மேல மரியாதைங்க.
ம், அந்த பையில என்ன இருக்கு?
மாம்பழம் பசிச்சா இதான் சாப்பிடுவேன்.
உங்க பர அப்படி
உங்களுக்கு ஒண்ணு வேணுமா?
வேணாம் வேணாம், நீங்களே வச்சுக்கோங்க. ம்.
தொழில ஆரம்பிக்கலாமா?
அச்சோ, என்ன தரையில உட்காரீங்க?
எப்பவும் தரையில உட்கார்ந்து தொழில் பண்றதுதான் என் வழக்கம்.
அச்சோ,
நானும் வந்ததுல பாத்துக்கிட்டு இருக்கிறேன், என்னை பார்த்து பார்த்து கண்ணு அடிக்கிறியா? என் வயசுக்கு ஒரு மரியாதை வேண்டாம்?
கண்ணடிச்சா என்ன தப்பா?
என்ன விளையாடுறிய? நடு ரோட்லயே கிஸ் பண்ற காலம் இது.
கிஸ்ஸா? கிஸ் எப்படி இருக்கும்?
என்னடா பெரிய லொல்லா போச்சு. கிஸ்ன்னா தெரியாது? இப்படி உதட்டோட உதடு வச்சு கொடுப்பாங்களே
அது நல்லா இருக்கும் போல இருக்கே. எனக்கு ஒரு கிஸ் கொடுங்க.
இல்லையா?
ம்,
நான் மாட்டேன்.
இப்ப கொடுக்கல அம்மா கிட்ட சொல்லிடுவேன்.
ஆமா,
அம்மா,
என்னம்மா?
இந்த வாத்தியார் நான் கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறாரு.
ஐயா, இவ என்ன கேட்டா அந்த ஆளு கொடுக்க மாட்டேன்றாரு.
புரியலையாமா? வாத்தியார் பையில பழம் இருக்குல்ல, பாப்பா கேட்டிருக்கோம், பிசினாரி இல்லன்னு சொல்லியிருப்பாரு.
ஓ, அதுவா? ஏயா, பொண்ணு ஆசைப்பட்டு கேக்குறல்ல, ஒண்ணு கூட ஐயா.
என்னது அம்மாவே கொடுக்க சொல்றாங்க? கெட்ட குடும்பம் போல இருக்கு.
யோ, இப்ப கொடுப்பறியா இல்லையா? குடியா?
மறைச்சுக்கிறேன்.
அப்பா நல்லா இருக்கும், இன்னொன்னு குடியா.
அம்மா, உங்க பொண்ணு இன்னொன்னு கொடுக்க சொல்லுது.
ஏயா, பாப்பா கேக்குற வரைக்கும் கொடுத்துக்கிட்டே இருந்து தொலையா.
கொடுக்குறேன்.
ஐயா, என்ன உறிஞ்சு உறிஞ்சு சாப்பிடுறாங்க?
மாம்பழ சார உறிஞ்சி உறிஞ்சி சாப்பிடுறாங்க.
மாம்பழமா?
யோ, என்னைய புறப்பட்ட?
இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, யூனியன் ரூல் செய்யப்படாது. இன்னொரு நாளைக்கு வர்றேன்.
அந்த வேலை முடிக்காம போயிட்டேன். இன்னைக்கு எப்படி?
இன்னைக்கு முடிச்சிடுறேன். எங்க தாத்தா திருப்பதி, எங்க அப்பா திருத்தணி, ஆமா.
நீங்க பழனி.
அச்சோ, வாங்க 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 வாங்க
கப தப கப கப தப கப கப தப கப கப தப கப.
வாங்க.
ஏழுமலையானே, தண்ணி கொண்டாமா.
தண்ணியா?
ஆ,
அம்மா, இவர் தண்ணி கேக்குறாரு.
ஐயாவு தண்ணி எதுக்கு கேக்குறாரு?
பாடும்போது தொண்டை கட்டிக்குமில்ல, அப்ப குடிக்கிறதுக்கு.
ஓ அதுக்கா? ஏமா தண்ணி கூட.
அச்சோ, எதுக்கு கத்திரி?
கட் பண்ண வேண்டாமா?
அம்மா, கட் பண்ண போறாரா?
ஆ கட் பண்ண போறாரா? எதையா?
நம்ம பாப்பா அப்பப்ப லூஸ் தனமா பேசுமில்ல, அதை கட் பண்ணுவாரு.
அப்படியா? அப்போ சரி. ஐயா அவ என்ன சொன்னாலும் விடாதீங்க, முழுசா கட் பண்ணுங்க.
அம்மாவே சொல்லிட்டாங்க, அப்பீலே கிடையாது.
அம்மா, தலையில தண்ணி தெளிக்கிறாரு.
தண்ணி தெளிக்கிறாரா? எதுக்கு?
அம்மா தொழில் ஆரம்பிக்கும் போது தலையில தண்ணி தெளிச்சு ஆசீர்வாதம் பண்ணுவாங்கல்ல.
ஆஹா ஐயா நல்லா தண்ணி தெளிச்சு சீக்கிரமா தொழில் ஆரம்பிங்க.
எவ்வளவு பெரிய ஜடை.
ஐயோ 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 முடி. வேணாம்.
என்னது உள்ள சங்கீதத்துக்கு பதில அழக சத்தம் கேக்குது?
அது அழுக இல்லம்மா, வாத்தியார் எடுத்த உடனே முகாரி ராகத்தை ஆரம்பிச்சிட்டார்.
அப்படியா?
ம்,
மொட்டைன்னா இதான் மொட்டை, நல்ல வாத்து முட்டை மாதிரி வழவழன்னு இருக்கு.
ஐயா அதுக்குள்ள முடிச்சிட்டீங்களே.
இது என்னங்க பெரிய விஷயம்? ஒரு சமயம் பத்து பேரை வரிசையா உட்கார வச்சு ஒட்டு மொத்தமா முடிச்சிருக்கிறேன். சரி, கூலிய கொடுங்க.
கூலின்னு சொல்லாதீங்க, குரு தட்சணை. ஐயாவும் நூறு ரூபாய் கொடு.
இந்தாங்க.
பழனியாண்டி, ஒரு தலைக்கு நூறு ரூபாயா? என் சர்வீஸ்ல இவ்வளவு பணம் யாரும் கொடுத்ததில்லை. அம்மா நீங்களே வேணா உட்காருங்க, உங்களையும் முடிச்சிடுறேன்.
எனக்கு வேண்டாங்க, பொண்ணை கூப்பிடுற, ஆசீர்வதிச்சுட்டு போங்க. அம்மா ஸ்ரீதேவி.
பா.
ஐயா என்னய்யா இது?
தெரியல, மொட்டை என் தொழில் எப்படி?
சங்கீதம் கத்து கொடுக்குறேன்னு சொல்லி இப்படி மொட்டை அடிச்சிட்டியே.
என் தொழிலே இதாங்க. நான் சொல்லல, எங்க தாத்தா திருப்பதியில மொட்டை அடிக்கிறாரு, எங்க அப்பா திருத்தணியில மொட்டை அடிக்கிறாரு, நான் லோக்கலாவே அடிச்சிருக்கிறேன். எப்படி?
ஐயா
அம்மா, எங்கேயோ தப்பு நடந்து போச்சு.
எங்கேயோ இல்லையா, இங்கதான் நடந்திருக்கு.
கல்யாணம் ஆக போற பொண்ணுக்கு இப்படி பண்ணிட்டியே ஐயா, இப்ப நான் என்ன செய்யறது?
கவலைப்படாதீங்க, இன்னொரு நூறு ரூபா கொடுங்க, மொட்டை அடிச்ச முடிய வச்சு டோப்பா பண்ணிடுறேன்.